தமிழ்நாட்டில் வெப்ப அலை அதிகரித்துள்ளதால் ஏற்படும் பாதிப்புகள், அதில் இருந்து தற்காத்துக் கொள்ள செய்ய வேண்டியது என்ன, சுகாதாரத்துறை எடுத்துள்ள நடவடிக்கைகள் ஆகியன பற்றி பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகத்துடன் செய்தியாளர் குணா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஹீட் ஸ்ட்ரோக்னா என்ன சார்? அதுக்கான முன்னெச்சரிக்கையாக அறிந்து கொள்வதற்கு பொதுமக்களுக்கு என்ன மாதிரி அறிவுறுத்தல் நம்ம கொடுக்குறோம்?
அந்த நீர் சத்தும் அந்த உப்பு சத்தும் தொடர்ந்து லாஸ் ஆகிறதால வர்றது தான் இது. ஒவ்வொரு ஆர்கனையும் அஃபெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதனோட சிம்டம்ஸ் எல்லியராக தெரியும் போதே பொதுமக்கள் உஷாராயிடணும். அதாவது தலைவலி, மயக்கம், வாமிட் வர்றது, இது இருந்தாவே ஹீட் ஸ்ட்ரோக் வருதுன்னு அர்த்தம். ஸோ சுகாதார பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பர்டிகுலராக வேக்சினேஷனுக்கு சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணி, எர்லியராகவே ஸ்டார்ட் பண்ணி 11 மணிக்குள்ளே அவங்க ஏரியாவை கவர் பண்ணிவிட்டு இன்ஸ்டிடியூஷனுக்கு வர்றதுக்கான அறிவுரைகள் கொடுத்துருக்கோம். ஸோ இதனால் வந்து வேக்சினோட பொட்டன்சியும் மெயின்டைன் பண்ணோம், சுகாதாரத்துறை சார்ந்த அலுவலர்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இதே அறிவுரைகள் தான் எக்ஸ்டர்னல் அவுட்டோர் என்விரான்மெண்ட்டில் ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே, அது கட்டிட தொழிலாளிகளாகட்டும், இல்லை சில ஃபேக்ட்ரிஸில் ஹீட் ஜெனரேஷன் இருக்கிறதுலாகட்டும், நம்ம சர்வீஸ் டெலிவரி பண்ணக்கூடிய நபர்களாகட்டும், இவங்க எல்லாருமே வந்து இதை முடிஞ்ச அளவுக்கு குறைக்கணும்.
இந்த ஹீட் ஸ்ட்ரோக், அதே போல் இந்த வெப்ப அலை, இது போன்ற பாதிப்புகளால் ஏதேனும் மருத்துவமனைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணிக்கை இருக்கா? உயிரிழப்புகள் ஏதேனும் இருந்திருக்கா சார்?
பொதுமக்கள் இதுவரையும் நம்மளோட அட்வைசரியை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதாலையும், உங்களை மாதிரி மீடியா கரெக்டான மெசேஜ் கொடுக்குறதாலையும் இதுவரையும் எந்தவித இழப்புகளும் இல்லை. மருத்துவமனைகளுக்கும் இதுக்கு உண்டான வசதிகள் சொல்லப்போனால் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு 2 to 10 beds வந்து பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த 108 ஆம்புலன்ஸ்லேயும் வந்து அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த ரேப்பிட் கூலிங் பண்ணிவிட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்ருக்கோம்.
இந்த கோடை காலங்களில் அதிகமாக வெப்பம் இருக்கிறதுனால பொதுமக்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதே போல் குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள்லாம் எப்படி அவங்கள பாதுகாத்துக்கணும், அதை பற்றி என்ன அறிவுரை சொல்கிறோம்?
Stay indoor, stay hydrated and stay alert. Stay அலர்ட்னா இது உண்டான தகவல்கள் வந்துட்டு இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தகவலை புரிஞ்சுக்கிட்டு அதை ஆக்ட் பண்ணணும். ஸோ இது ஐஎம்டியிலேருந்தும் வரும், இல்லை இந்த மாதிரி தொலைக்காட்சிகள் வழியாகவும் வரும், இல்லை பப்ளிக் அட்வைசரியாக வரும். தலைக்கு தொப்பியோ இல்லை கொடையோ எடுத்து போங்க, வெளிர் நிற ஆடைகள் அணிஞ்சிக்கோங்க, லூஸான ஆடைகள், வாட்டர் பாட்டில் அவசியம் எடுத்துக்கிட்டு போங்க. இந்த மாதிரி சிம்டம்ஸ் மெயினாக தலைவலி, மயக்கம், வாமிட் வர்றது, ஹீட் கிராம்ப்ஸ் இது மாதிரி இருந்ததுன்னா உடனுக்குடன் 108ஐயும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அருகிலுள்ள மருத்துவ நிலையங்களை தயவுசெய்து அணுகுங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.